உப்பிட்டவரை உள்ளளவும் நினையிலே நம்மளோட முன்னோர்கள் சொன்னாங்க. உயிர் கொடுத்த அம்மா அப்பாவையே மறந்துடுறோம், உப்பு கொடுத்தவங்களை மட்டும் என்ன நம்ம இருக்கிற வரைக்கும் நினைச்சு பார்க்க போறோமா என்ன? ஹாய், ஹலோ, வணக்கம். கதைகள் தமிழோடு உங்களிடம் உரையாடுவது உங்கள் அன்பு தோழி விஜயா. வாங்க காணொலிக்குள்ள போலாமா? ஒருவர் உங்களை இழந்த நிலையில் இருந்து உயர்த்தினால் அவர்களை நீங்கள் நினைத்திருப்பீர்களா இல்லையா என்பதை தீர்மானிக்கும் ஓர் உணர்வு கதைதான் உங்களிடம் சொல்ல போகிறேன். வெங்கடேஷ் ஒரு காலத்தில் பட்டினியோட ஸ்ட்ரீட்ல சுத்தும் ஒரு இளைஞன். அவனுக்கு ஒரு நாள் நர்சிங் கல்லூரி ஆசிரியை மோகனா மாமி சாப்பாடு வாங்கி கொடுத்து நாளுக்கு ஒரு வேலை விட்டு வேலை கொடுத்து அவன் வாழ்வை ஏதாவது ஒரு பாதையில் கொண்டு வந்தாங்க. 10 வருஷம் இப்படியே போனுச்சு. வெங்கடேஷ் இன்று ஒரு ஆஸ்பத்திரி நிர்வாகி. ஒரு நாள் ஒரு பெரிய வயது மடந்தை காலில் காயத்தோடு ஆஸ்பத்திரிக்கு வராங்க. அவளை பார்த்ததும் அவன் முகத்தில் ஒட்டும் தூக்கமில்லா வெளுப்பு. அவங்க தான் மோகனா மாமி. அவங்க கையில பணம் இல்ல, காயம் பெருசா இருக்கு. வெங்கடேஷ் அவளை கண்டபடி திட்டிவிட்டு செக்யூரிட்டியை அழைத்தான். பணம் இல்லைன்னா என்ன, பணம் இல்லைன்னு கெஞ்சுறாங்க, இங்க என்ன சேரிட்டியா குடுக்குறாங்க, தயவு செஞ்சு அவங்கள கொண்டு போய் அங்கிட்டு விட்டுட்டு வாங்க அப்படின்னு கத்துறான். மோகனா மாமி மெதுவா சொல்றாங்க, நீங்க வெங்கடேஷ் தானே அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க யாரு அப்படின்னு கேக்குறாங்க. நான் மோகனா மாமி. அவன் கண்கள் கலங்குது. ஆனால் மாமி நடந்து போறாங்க. நன்றி நிமிஷ சத்தம் இல்லாம தொலைஞ்சு போச்சு. நம்மை உயர்த்திய மனிதர்களை மறந்தால் நாம் உயர்ந்து என்ன பயன்? நன்றி மறப்பதுதான் வாழ்க்கையில் மிகப்பெரிய தண்டனை. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நான் ஏதாவது தவறு பண்ணியிருக்கேன், கதையில ஏதாவது சேஞ்சஸ் பண்ணணும் அப்படின்னா மறக்காம உங்களோட கருத்தை பதிவு பண்ணுங்க. நான் அடுத்த காணொலியிலேருந்து கண்டிப்பா மாத்திக்கிறேன். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். பாய்.